கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்மளை வந்து இன்டர்வியூ எடுக்க வந்திருந்தாங்கல்ல திண்டுக்கல் vlogs பசங்க.
ம்.
அதுல இந்த டீம்ல தனா அண்ணாவுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த
தனா நான் குழந்தை பிறக்கல, தனா அவங்க வீட்டுக்காரம்மா குழந்தை.
ஐயோ அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு மாசம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம வந்து டிராவல் ஆகிட்டுங்கிறதுனால போக முடியல. ரெண்டாவது நாங்க ஃபோன் போட்டு கேட்டோம். நாங்க ஃப்ரீயா இருக்கும்போது ஃபோன் போட்டு கேட்டோம். அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுல இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் அப்புறம் வீடியோஸ் பார்த்து இப்ப நாங்க கேட்டோம், வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் பாப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். அங்க போயிட்டு குட்டி பாப்பாவை நம்ம பார்த்துட்டு நம்ம என்னெல்லாம் பண்றோம் அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். ஏய் மழை வர மாதிரி இருக்கு, துணி எடுத்து உள்ள கொடுத்துடலாமா?
அது எதுக்கா அது எதுக்கு எடுத்துக்கிட்டு விடு, ஒரு வாரத்துக்கு மழையில நனையிட்டேன், காயவே இல்லை அது. ஆளும் இப்போ
நல்லா சேஃப்டியா நல்லா ஜர்க்கின்னு ஹெல்மெட்டு அப்புறம்
சர்க்கின்னு பொறி விற்க போறேன், அதனால சேஃப்டியா போறேன். பே.
போ.
பொடிக்கை கட்டி விடுமா?
ஏய் எரிச்சல் வச்சுக்கிறா, மரியாதை வந்துரு, அடி வாங்காத. மழை வராது, வா போலாம் வா.
கோயில் நான் கட்டி விடுறேன்.
ஆ
கோயில் கட்டி விட்டு போறோம். வாடடிக்கும்
வாடி.
ஓரளவுக்கு காஞ்சது. நீ நல்லா ஈரமாக்கு போற பாத்து.
ஏய் ஏல அதுல ஏற தூக்க மாட்டோம் ஏல. ஏல அவ்வளோ டைட்டா போட்டா நீ எப்படி இங்கேருந்து எட்டி போட்டுருவியா? நான் எத்தல்.
இப்ப இருக்கும்.
சரி சரி.
அப்பா அம்மா தூசியா கிடக்கு, தும்மலா வேற, தூசியா கிடக்கு, தும்மலா வேற வருது.
அப்பா அம்மா. ஆ
மழை நம்ம கிளம்பிட்டோம் போலான்னு, மழை வந்துருச்சா, அதனால சரி துணியை காய போட்டு போயிடலாம்.
கயிறு கட்ட தெரியுதா உனக்கு? ஆனா
கயிறு கட்ட தெரியல, அதே ஒன்னே கட்டிருக்கேன். அப்புறம் என்ன துணியெல்லாம் எடுத்து துணியெல்லாம் எடுத்து போட்டாச்சு, வீட்டுக்குள்ள கட்டி போட்டு விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். இப் இப்போ நம்ம வந்து டவுனுக்குள்ள வந்து வந்திருக்கோம். போயிட்டு துணியை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அவங்க வீட்டுக்கு போக போறோம். புது பார்வதியில எடுத்துக்கலாம்,
இது
புது பார்வதியில எடுத்துக்கலாம்.
இங்க என்ன தடுப்பு? ரெண்டு மாசம் போல
இருக்குங்க.
இது நல்லா இருக்கு, இது நல்லா
எது நல்லா இருக்கு? இது நான் இதே எடுத்துக்கோமா? சரி ஓகே,
ஆ
நல்லா இருக்குங்க. துணி நம்ம வந்து எடுத்தாச்சு, கிளம்பிட்டோம். நேரா நான் அவங்க வீட்டுக்கு தான் போகணும். குக்கும் நாகராஜ் அண்ணா வீட்டுக்கு இப்படி தான் போகணும். இந்த அந்த ரோடு போகுது பார்த்தீங்களா, அந்த ரோட்ல தான் போகணும். இதுதான் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு. முதல்ல வேற மாதிரி இருந்தது, இப்ப பஸ் ஸ்டாண்டை வந்து மாத்திட்டாங்க. எங்க ஊர் பஸ்லாம் இங்கனக்குள்ளதான் நிற்கும். எங்க அம்மா ஊர் பஸ் வந்து பொறுங்க காமிக்கிறேன்.
எங்க அம்மா ஊர் பஸ் வந்து இந்த இங்கனக்குள்ள நிற்கும். இந்த அந்த பஸ் நிற்கிது பாத்தீங்களா, காப்பி கலர்ல, அங்கனக்குள்ளதான் எங்க அம்மா ஊர் பஸ் நிற்கும். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி நான் இப்படிதான் நடந்து போவேன் பியூட்டிஷியன் கிளாஸ் படிக்கும்போது. அதெல்லாம் ஒரு காலம். ஸ்ருதி நானும் நாங்க பேசாம ஜாலியா நடந்து போவோம். இப்போ ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறா அவ. இந்த பாலம் வந்து நான் டென்த்து படிக்கும் போது இந்த பாலம் வந்து கரெக்டா ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ஒரு வருஷமா தான் இந்த பாலத்தையே ஓபன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்காங்க தெரியுமா? மூணு ரயில்வே கேட் இருக்கும். நின்று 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 போக வேண்டியதா இருக்கும். இந்த பாலம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் வருமாங்க அந்த பாலம்? ஆ, ஒரு கிலோமீட்டர் வராதா? வருமா? ஒரு கிலோமீட்டருக்கு போட்டிருக்காங்க இந்த பாலத்தை. மூணு தண்டவாளம் வர்றதுல. இந்த வழியாதான் எங்க ஊருக்கு போகணும். இப்பதான் எங்க ஊர் பஸ் ஒண்ணு கிராஸ் ஆச்சு. இதுதான் ஒத்தக்கடைன்னு சொல்லுவாங்க இந்த ஊரை. அந்த அண்ணன் தான் நிக்கிறாருன்னு நினைக்கிறேன். குடுமி போட்டிருக்கிறாரு பாரு, அந்த அண்ணன் தான் நிக்கிறாருன்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். நான் ஆளை மாறிட்டீங்க போலயே.
வணக்கம். வணக்கம். இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
நீங்க தான் ஆளே மாறிட்டீங்க, நான் மாறல.
ஏன் நான் என்ன மாறிட்டேன்?
டோட்டல் சேஞ்ச். ஸ்டார்டிங்ல பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கும். அது சொல்லிடு, ஏன் சங்கடப்படுற நீ வீடியோல பண்ணும்போது?
தனானா வீட்டுக்கு நம்ம வந்து வந்தோம். பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆ இப்போ சொல்லிருங்க.
வணக்கம்.
டீ போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு இருக்கோம். காஃபியா? காஃபி தாங்க, டீன்னு சொல்லிட்டேன், சாரி. அம்மா எல்லாரும் இருக்காங்க. தனானா வந்து ஸ்டூடியோவும் வச்சிருக்காங்க. இந்த அண்ணா கடை ஓப்பனிங்க்கு நம்ம வந்து வந்திருப்போம், பார்த்துருப்பீங்க. கருவா பார்த்து பேசிட்டோம். நம்ம வந்து கிளம்ப போகிறோம். சரி போயிட்டுறோம், போயிட்டு வரணும். பாய். இதுதான் எங்க ஊர் பஸ். இந்த பஸ்ல போனோம் அப்படின்னா எங்க ஊருக்கு போயிடலாம்.
உங்க பஸ்ன்னு சொல்லுடா.
விஎஸ் கோட்டை. இதுதான் எங்க ஊர் பஸ். தெரிஞ்ச டிக்கெட்டு யாரு இருக்கா? யாரும் இல்லை, எல்லாம் புளிக்குண்டு புளிக்குண்டா பார்த்து உட்காந்து போறாங்க. ஒரு பின்னாடி எட்டி பார்த்துட்டு போறாங்க.
யாரு?
ஆ பாய் பாய். சரி போயிட்டுறாங்கம்மா.
இந்த சைடு தான் நாங்க வந்து மில்லுக்கு போறப்ப ஆள் ஏத்த போவாங்க. இந்த ஊரும் ஒத்தக்கடை தான், இந்த அண்ணா ஒத்தக்கடை தான். ஆனா இவங்க வந்து ரோட்டு மேல இருக்காங்க, ஊருக்குள்ள இன்னும் போகணும். ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி ஆலமரத்தை பார்த்து. ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக ரியல் பழமுதிர் வந்திருக்கோம். ஆலமரம் எவ்வளோனே காணோம் யாரையும்.
எடு எடு படக்குன்னு எடு. என்ன கேடு வாங்கிக்கோ.
ஆ எடுத்துருங்க.
பாக்ஸ்ல தான் இருக்கு, பாக்ஸ்ல தான் இருக்கு.
ஏங்க இருக்கா? ரிங் லைட்டுக்கு வந்து அந்த வயர் வந்து பிஞ்சு போயிடுச்சு இல்லையா, அதனால வயர் வாங்குறதுக்காக மாதா எலக்ட்ரிக்கல்ஸ் வந்திருக்கோம். எங்க
எழுபது ரூபா
போட்டு பார்ப்போம் செட் ஆகுதா செட் ஆகலையான்னு. இந்த தடவைனாச்சும் புகையாம இருக்கணும்.
வயர் அந்த வயர்
அங்க தள்ளி நின்று தெரிய மாட்டேங்குது. சமையல் எண்ணெய் வந்து தீர்ந்துடுச்சு. எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நேராக வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
ஆளே அடையாளமே தெரியல.
ஆ நான் அடையாளமே தெரியல,
நல்லா இருக்கீங்களா? அடையாளமே தெரியல.
நான் வேற யாரோன்ட்டு பார்த்துட்டே வந்தேன். அதுக்கப்புறம் தான் நீ கை காமிக்க கன்ஃபார்ம்.
சத்தியம் அடையாளமே தெரியல. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஆ நல்லா இருக்கேன்.
நம்ம டவுனுக்குள்ளே போன வேலை எல்லாமே முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு ரிட்டன் கிளம்பி வரும்போது என்னோட சின்ன மாமியார் பையன் வந்து ஸ்கூல் முடிஞ்சு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. சுத்தமாக ஆளே அடையாளமே தெரியல. அதுக்கப்புறம் அவன் தான் பார்த்து பாய் காமிச்சா. அதுக்கப்புறம் நாங்கள் வண்டியை நிப்பாட்டி பார்த்து பேசிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கீழே நம்ம எப்பயும் டீ குடிக்கிற இடத்துல நின்று நம்ம நான் ஒரு பால், மாமா வந்து ஒரு டீ வாங்கிட்டு சாயந்தரம் டயத்தில் வந்து பணியாரம் போட்டிருந்தாங்க. பணியாரம் வாங்கி சாப்பிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்தோம். வந்த உடனே அந்த ரிங் லைட்டுக்கு வாங்கியிருந்தோம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வயரு. அந்த வயரை போட்டு மாமா செக் பண்ணலாம் அப்படின்ட்டு செக் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் என்னாச்சு, கனெக்ட் ஆக மாட்டேங்குதா? பெருசாக இருக்கா?
உள்ளே ஓடு.
அப்புறம் பிரிச்சாச்சு, வாங்க மாட்டாங்கல்ல? வாங்க மாட்டாங்க.
நானும் லைட்டாக இது பண்ணிக்கலாம்.
எங்க எப்படி இருக்கு?
லைட்டாக இடிக்குது.
ம் போதா? அது முன்னாடி பயமுறுத்திவிட்டேன். எதுக்கு இருந்தாலும் நீ கீழே வச்சுக்க.
செத்தா நான் தானே சார், நீ நல்லா தானே இருப்ப, உயிரோடு இருப்பல.
ஏன் அப்படி பேசுற?
நூறு வருஷம் என்ன உடஞ்சிருக்குது.
என்ன குக்குமணி மாதிரி நீ ஏமாத்தலாம் பாக்குறியா?
நல்லா இருக்குதா?
ம் எரும மாடு மூஞ்சியா பாரு. ரிங் லைட் இல்லாம அங்க பாருங்க, டீப் லைட்டை கட்டி விட்டுருக்கேன். இப்பதான் நம்ம திண்டுக்கல்ல இருந்து வந்தோம். என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, துணிக்கடையில வந்து பாப்பாவுக்கு துணி எடுத்ததுக்கு அப்புறமா தம்பிக்கு ஒரு குல்லா, எனக்கு ஒரு குல்லா நம்ம வந்து வாங்கினோம். ஏன்னா தம்பிக்கு வந்து இந்த ஸ்கார்ஃப் எல்லாமே அவன் போட மாட்டேங்கிறான் ஒரு லெவலுக்கு மீறி. அதனால தம்பிக்கு பத்துன்னு நினச்சி இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். பத்தாட்டி நான் இதை போட்டுக்குவேன், மாமா வந்து இதை போட்டுக்குவாங்க. இது வந்து எண்பது எண்பதுன்னு சொல்லிட்டு நூற்றி அறுபது ரூபான்னு சொல்லி வாங்கினோம். அதுக்கு அடுத்தது ஸ்நாக்ஸ் வந்து தம்பிக்கு வந்து தீந்து போயிடுச்சு. என் நாத்தனார் எங்கள் மாமியார் வீட்டில் வந்து அண்ணி பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி போட்டிருக்காங்க, தம்பிக்கு சேர்த்து வாங்கி போட்டிருக்காங்க. அதை போனோடனே திங்கிறதுக்கு திங்கிறதுக்குன்னு அவன் பேசாமல் யாருக்கும் கொடுக்காம எடுத்து வச்சுக்கிறான். நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருந்த ஸ்நாக்ஸ் வந்து தீந்துடுச்சு. அதனால சரி தம்பிக்கு வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். வீட்டில் நம்ம திண்டுக்கல் போகிறப்ப ஸ்நாக்ஸ் வீட்டில் தீந்துருச்சுன்னா வாங்கிட்டு வந்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிறது. சந்தைக்கு போகிறப்ப பொரிகளை மட்டும் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கிறது. ஏன்னா ஏன்னா தம்பி வந்து மிச்சர் நல்லா சாப்பிடுவான். வீட்டில் ஸ்நாக்ஸ் இருக்கிறனால இப்போ தம்பி வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போகிறதில்ல. இப்போ கடைக்கு கூட்டிகிட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவே வீட்டில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து போட்டுருவோம். இது இது வந்து திருப்பூர்ல இருந்து நம்மளை பார்க்க வந்திருந்தாங்கல்ல பிரியாக்கா, அவங்க வாங்கிட்டு வந்தது இன்னும் இது அப்படியே கிடக்கு. நான் தான் எப்பயாச்சும் வர காப்பி போட்டேன்னா அதை வந்து நான் வந்து எடுத்து குடிச்சிட்டு இருக்கேன். அவங்க வந்துட்டு போனதுல இருந்து அவங்க வீட்டில் இருக்கும்போது அடிக்கடி டீ போட்டு குடிப்பாங்களா, அதனால அவங்க வந்ததுலேருந்து சரி அவங்க ரெண்டு பேரும் போட்டு குடிக்க மாட்டாங்க, நீங்களும் குடிங்கன்னு சொல்லி எங்களும் கொடுத்தாங்களா. அதுல நான் பால் சாப்பிடுவேன். இப்போ அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் எங்கிட்டாச்சும் இப்போ டவுனுக்குள்ள போயிட்டு வந்தோம் அப்படின்னா பால் சாப்பிட்றது நான். எங்க இதுல கொஞ்சம் இருக்கு, இதை சாப்பிட்றப்ப ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம், அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இல்லைன்னா அவன் பேசாம கிண்ணில போட்டு கொடுத்தோம்னா பிள்ளை பேசாம சாப்பிட்டுக்குவான்.
அதுக்கடுத்து எண்ணெய் பாக்கெட் வந்து தீந்துருச்சு. அதனால நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு, கடலெண்ணெய் ஒரு லிட்ரு வாங்கியிருக்கேன். ரெண்டும் சேர்த்து முந்நூற்றி அறுபது ரூபா இது. அதுக்கடுத்து ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருந்தேன், அதையும் வர வழியில் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். அன்னைக்காக ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை கொண்டு போய் அன்னிக்கிட்ட கொடுத்துட்டு மாமியார் வீட்டில் தம்பியை விட்டு வந்திருக்கோம். தம்பியையும் போய் பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அங்கிட்டே உட்காந்துருந்துட்டு வருவோம். வாங்க போகலாம். வாங்க மாமா, வாங்க தே. அம்மா ஐயோ உதைக்கிறான். ம் இங்க வாங்க, கை வச்சு பாரு.
அண்ணி வயிற்றுல வந்து குழந்த அழகாக முண்டிட்டு இருந்தது, அப்படியே தெரிஞ்சுது. அதனால அண்ணி நான் கை வச்சு பார்க்கவா அப்படின்னு வந்து வச்சு பாருடா அப்படின்னாங்க. ஏன்னா தம்பி எனக்கு அவ்வளோக்கா மூமெண்ட்டே இருக்காது வயிற்றுல இருக்கும்போதே. ஏன் அப்படின்னா எனக்கு நீர்ச்சத்து ரொம்ப கம்மியாக இருந்தனால மூமெண்ட்டே இருக்காது. அந்த ஃபீலெல்லாம் நான் மிஸ் பண்ணேன், ரொம்பவே மிஸ் பண்ணேன். அதனால நான் கை வச்சு பார்த்தோன்னே மாமா வந்து கை வச்சு பாருங்க அப்படின்னு அவங்களும் வந்து கை வச்சு பார்த்தாங்க. அவங்களோட ரொம்ப நேரம் அங்கனக்குள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு வீட்டுக்கு வரதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.